ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக தான் வந்து எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி செவன் நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சேர்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு ஏழு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ சுயம்பாகி, மேலக்குழு, பகல் காவலர், இரவு காவலர், ஸோ அதுக்கப்புறம் திருவழகு, இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், ஸோ சுயம்பாகிக்கெலாம் வந்து பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ அதே மேலக்குழுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு கொடுத்துருக்காங்க. ஸோ பகல் காவலர், இரவு காவலர் இது எல்லாத்துக்குமே பதினொன்று அறுநூறுலேருந்து முப்பத்தாறு எட்நூறு வரைக்கும் இருக்கும். திருவழகுக்கெலாம் வந்து உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் வந்து நல்லா வந்து எழுத படிக்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுயம்பாகி பணியிடத்திற்கு வந்து நீங்கள் திருக்கோயில் பழக்க வழக்கத்தை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரசாதம் தயாரிக்க அது மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து திருக்கோயிலின் பூஜை முறைகள் பற்றி தெரிந்தவராக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேலக்குழு போஸ்டிங்ஸ்க்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா அரசு அல்லது மத நிறுவனங்களால் பல்கலைக்கழக மானியக்குழு அங்கீகாரம் பெற்ற ஸோ உங்களுக்கு நிறுவனங்களிடமிருந்து உரிய சான்று வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ இதில் உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்கல, நீங்கள் திருக்கோயில் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் நேரில் போய் தான் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கி கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் அதில் வந்து இணைச்சி ஸோ அங்கேயே நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம். இருபத்தி ஏழு பதினொன்று தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக நேரடி நியமனம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். பர்மனன்ட் government job தான். Thank you friends.